மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருமல், இருமலில் சளியோடு வரக்கூடிய இருமல் இருக்குது, சளி இல்லாத வறட்டு இருமலும் இருக்குது. இந்த வறட்டு இருமலுக்கு நீங்கள் வந்து பச்சரிசியோ புழுங்கரிசியோட புழுங்கரிசியை வாயில் போட்டு ஒரு நாலஞ்சு மிளகையும் வாயில் போட்டு மென்னிங்கனாலே இருமல் நின்று போயிடும். பொதுவாக வந்து இதுக்கு ஒரு ஈழைக்கு அப்படின்னு ஒரு மூலிகை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ஈழைக்கு முசுமுசுக்கை தான். இது முசுமுசுக்கை கிடைக்காத பட்சத்தில் முசுமுசுக்கை குப்பிகள் என்று சொல்லி நமது ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறது. இது மூணு மாதம் தொயந்து எடுத்தீங்கன்னாலே இந்த டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறாங்க பாருங்கள், டஸ்ட் அலர்ஜி, அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு வரைக்கும் ஒரு பதினெண்டு பதினஞ்சுலேருந்து முப்பது தும்மல் தும்முவாங்க. வீடு கூட்டினா ஆகாது, ஒட்டடை அடித்தா ஆகாது, வறுத்தாகாது, பொரிச்சாகாது, மூக்கால் தண்ணி ஒழுகும், தலை கனத்துக்கிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய டஸ்ட் அலர்ஜிக்கும் இந்த முசுமுசுக்கை மிக அற்புதமான ஒரு மூலிகை. இது முசுமுசுக்கை குப்பிகளாகவே நம்மிடத்தில் கிடைக்கிறது. அந்த குப்பியோடு அப்படியே முழுங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஓப்பன் பண்ணி உள்ளுக்க இருக்கக்கூடிய அந்த முசு முசுமுக்கை பொடியை வாயில் போட்டு வெண்ணி சாப்பிட்டீங்கன்னாலே டைரக்ட் அப்ளிகேஷன் ஆஃப் த்ரோட், வயிற்றுக்குள்ளே போய் ரத்தத்தில் வந்து தொண்டைக்கு வர்றதுக்கு தொண்டையில் டைரெக்டாக கொடுக்கும்போது அடுத்த அஞ்சாவது நிமிஷம் கண்ணு காது மூக்கு தொண்டை ரயில்வே கேட்டை திறந்த மாதிரி திறந்து விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் முசுமுசுக்கை. இவங்களுக்கு இருமல் போன்ற இந்த சளி தொந்தரவுகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவு சொல்லுங்க அப்படின்னா பாலில் மிளகு ப்ளஸ் மஞ்சள் போட்டு சாப்பிட்டாலே இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிளகும் மஞ்சள் பொடி, மிளகு பால், மஞ்சள் பொடி கலந்த மிளகு பால் இது சாப்பிடலாம். இதுக்கு தாளிசாதி மாத்திரை அல்லது தாளிசாதி சூரணம்னே விற்கிறாங்க நாட்டு மருந்து கடையில், நல்லாயிருக்கும். அதை நீங்கள் போட்டாலே அந்த தொண்டைக்கு ஒரு இதமாக இருக்கும். இந்த இருமல்னால் இருமி இருமி தொண்டையெல்லாம் உணர்ந்து போய் புண்ணாகிற அளவுக்கு இருக்கிறதுக்கெல்லாம் இந்த தாளிசாதி சூரணம் வந்து அற்புதமான விஷயம். மருத்துவ ஜோதிட ரீதியாக பொதுவாக மூணாம் இடம் நாலாம் இடம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உண்டான பாவகங்கள். சந்திரன் இந்த ஆறாம் இடத்தோட சம்பந்தப்பட்டு அவங்களுடைய திசாபுக்தி காலங்களில் இது போன்ற நோய்கள் அவர்களுக்கு ஏற்படும். இது குறித்த சந்தேகங்கள் மற்றும் ஆலோசனைகள் பெறுவதற்கு தே கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.